ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். சோழன் நிலாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கேன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்படி எங்கடா கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தா ஒரு யூனிவர்சிட்டிக்கே கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது இவங்க காலேஜ் படித்தாங்கல்ல, அது சம்மந்தப்பட்ட யூனிவர்சிட்டிக்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்து நீங்கள் இங்கே சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, எங்கள் ஊர்லேயே கிடைக்கல, நான் படித்த காலேஜ்லேயே எனக்கு கிடைக்கல, அப்படி இருக்கும்போது இங்கே எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இது யூனிவர்சிட்டிங்க, இங்கே கிடைக்காம எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனோட கேப்பில் ரெகுலராக வரக்கூடிய மேடம் தான் இந்த யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க மூலியமாக தான் இந்த சர்டிஃபிகேட்டை எப்படியாவது வாங்கிடலான்னு சொல்லி நம்ம நிலாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருங்க நிலா, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மேடம் கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துட்டேன், சர்டிஃபிகேட் கிடச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் ஒரு ஃபார்ம் எடுத்துகிட்டு வந்து இதை ஃபில்லப் பண்ணி கொடுங்க, இன்னும் ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு கையிலே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா நம்ப முடியாமலும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம நிலாவை தனியாக விட்டுட்டு அந்த மேடம் கிட்ட போய் சோழன் நிறையவே பேசுகிறாங்க. அவங்க ரொம்பவே கேஷுவலாக பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு பொசசிவாக இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, எப்படி வலியுறாங்க பாரு, இப்படியா ஒரு பொண்ணுக்கிட்ட போய் பேசிட்டு இப்படி வலியணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து முணுமுணுத்துட்டே இருக்கிறாங்க. இதை சோழனும் நோட் பண்ண தான் செய்கிறாங்க. அவங்க பேசி முடிச்சுட்டு வெளியில வந்ததுமே நிலா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு எதுவும் பொசசிவாங்க நான் உங்ககிட்ட பேசுனது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னங்க பொசசிவ், ஃபர்ஸ்ட் நீங்கள் எனக்கு யாரு, நான் எதுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனதுக்கு பொசசிவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நோஸ் கட் பண்ணுறாங்க. இப்போதான் நிலாவுக்கு ஒரு பெருமூச்சே வருது, எப்படியாவது சர்டிஃபிகேட் கையில் வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில். அடுத்து நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க. அவங்க அவங்க ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல்லவனும் கூட வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ரெண்டு பேருமே நல்லபடியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது வரவங்கெல்லாம் என்ன உங்கள் அண்ணன் கல்யாணம் மறுபடியும் நின்றுடுச்சாமே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இல்லை சும்மா தேதி தான் குறித்தோம், வேற ஒன்றுமே நடக்கலை, என்னமோ கல்யாணம் மேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்ன மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எப்படினாலும் கல்யாணம் நின்னதா தானே அர்த்தம், உங்கள் அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு ஒரு ராசியே இல்லை போல அப்படின்னு சொல்லி வரவங்கெல்லாம் ஒரு மாதிரியாகவே பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே பல்லவன், அண்ணே எனக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதில் பாண்டியன் ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. அப்படி இவங்க அப்செட்டாக இருக்கும்போது இவங்களை லவ் பண்ணுற அந்த பொண்ணு வராங்க. எங்கள் வீட்டுக்கு எந்த பொண்ணுமே வர மாட்டேக்காங்க, அதனால் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவங்க வருத்தப்பட்டதுமே அவங்க சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், எனக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக சொல்கிறாங்க.
அதாவது டைரெக்டாக ப்ரப்போஸ் பண்ணாமல் எனக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எப்போதுமே விருப்பம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க பாண்டியனை தான் ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வர யோசிக்கிற இந்த நேரத்தில் இந்த பொண்ணு நான் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரெடி, இப்போனாலே நீ கூட்டிகிட்டு போ, நான் வரேன்னு சொல்கிறாளே அப்படின்னு கேட்டதுமே அவங்க புத்தி தன்னோட அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமேன்னு தான் தோணுது. தன்னை காதலிக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட நீ எங்கள் அண்ணனை கட்டிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும், நான் உன்னை தான் காதலிக்கிறேன், உன் அண்ணனை இல்லை, அதே மாதிரி உனக்காக மட்டும்தான் நான் அந்த வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், இதை கூட புரிஞ்சுக்கிட முடியாத உன்னையா நான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு போகிறாங்க. அண்ணன் மேலே பாசம் இருக்க வேண்டியதுதான், ஆனால் அதுக்குன்னு இப்படியா தன்னை லவ் பண்ண ஒரு பொண்ணுக்கிட்ட தான் அண்ணனை பற்றி பேசுகிறாங்க, இது எந்தளவு நியாயம்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.